மெனுவில் உள்ள New கமாண்டை பற்றி பார்க்க போகிறோம். லேயர் மெனு செலக்ட் பண்ணிக்கிட்டு நியூவில் வந்து லேயர்னு இருக்குது. இதோட shortcut shift control N press பண்ணிங்கன்னா New layer create ஆகும். அல்லது நீங்கள் மெனு வாய்ஸை வந்து நியூவில் வந்து லேயர் க்ரியேட் பண்ணிக்க முடியும். லேயர் ப்ரெஸ் பண்ணுறீங்க, இப்போ வந்து லேயர் விண்டோ ஓப்பன் ஆகுது. இதில் நேம், லேயருக்கு என்ன நேம் நீங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நேம் இங்கே கொடுத்துக்கலாம். அடுத்து அந்த லேயருக்கு ஐடென்ட் பண்ணுறதுக்கான கலர் என்ன வேணுங்க கொடுத்துக்கலாம். அடுத்து அந்த லேயரோட மோடு என்ன வரணும்னு நீங்கள் சூஸ் பண்ணி கொடுத்துக்க முடியும். அதுக்கடுத்து அந்த லேயரோட ஒப்பாசிட்டி எவ்வளோ வரணும்னு இங்கே கொடுத்துக்கலாம். லேயர் ஒன்றுன்னே நேம் இருக்கட்டும், ஓகே கொடுத்துங்க. இப்போ லேயர் பேலட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ டிரான்ஸ்பரண்ட்டாக உங்களுக்கு வந்து ஒரு லேயர் ஒன்றுன்னு க்ரியேட் ஆகிருக்கு. ஓகேங்களா? இந்த லேயர் உங்களுக்கு வேண்டாம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லேயர் மெனுவில் டெலிட் லேயர் டெலிட் பண்ணிங்கன்னா லேயரை டெலிட் பண்ணிட்டுமான்னு மெசேஜ் ஒன்று வருது. எஸ்ன்னு கொடுத்துட்டிங்கன்னா அந்த லேயர் டெலிட் ஆகிடும். அடுத்து நம்ம லேயர் மெனுவில் பார்க்க போகிறது நியூவில் லேயர் ஃப்ரம் பேக்ரவுண்டு. இப்போ ஆல்ரெடி ஒரு லேயர் வந்து இப்போ பேக்ரவுண்டாக இருக்குது இல்லைங்களா? லேயரில் என்றைக்குமே பேக்ரவுண்டாக இருக்கிறது நம்ம மூவ் பண்ணிக்க முடியாது. லேயர் மட்டும்தான் நம்மளால் மூவ் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு பேக்ரவுண்ட் இருக்குது, ஒரு லேயர் இருக்குது. நீங்கள் இந்த ஆப்ஷன் இந்த பேக்ரவுண்டை வந்து எனக்கு லேயராக கன்வெர்ட் ஆகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த கமாண்டை நீங்கள் யூஸ் பண்ணலாம். லேயர் மெனுவில் நியூவில் லேயர் ஃப்ரம் பேக்ரவுண்டு கிளிக் பண்ணுறீங்க. அது மாதிரி இந்த லேயருக்கு என்ன நேம் கொடுக்குறதுன்னு சொல்லி கேட்கும். அதே இது கலரு, மோடு, ஒப்பாசிட்டி எல்லாம் அதே தான். ஓகே கொடுத்துட்றீங்க. பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டாக இருந்த லேயர் வந்து லேயர் ஒன்றுன்னு மாறிடுச்சு. எனக்கு இது பேக்ரவுண்டாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு லேயர் மெனுவில் new background from layer click பண்ணிங்கன்னா அந்த லேயர் வந்து பேக்ரவுண்டாக க்ரியேட் ஆகி திரும்ப. அடுத்தது நான் பார்க்க போகிற லேயரில் குரூப். குரூப்னா என்னென்னா நீங்கள் ஒரு 10 இமேஜ் வச்சு ஒர்க் பண்ணுறீங்கன்னு வச்சுங்க, அந்த உள்ளுக்குள்ளே அந்த 10 இமேஜ் தனியாக ஒரு ஃபோல்டரில் வச்சுக்கிறதுக்கு இந்த குரூப் வந்து யூஸ் ஆகும். நீங்கள் அந்த ஒரு இமேஜ் நாத்தினா அந்த குரூப் டோட்டலாக ஐடென்ட் பண்ணும். இப்போ வேற ஒரு இமேஜ் கொண்டு வந்துக்குவோம். விண்டோக்குள்ளே இன்னும் 2 லேயரை புதுசாக கொண்டு வந்து உள்ளே வச்சுருக்கோம். அந்த லேயர் ரெண்டையும் நமக்கு குரூப் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லேயர் மெனுவில் நியூவில் குரூப் செலக்ட் பண்ணிக்கிறீங்க. அந்த குரூப்புக்கு உண்டான பேர் என்ன கொடுக்குறது அப்படின்னு நீங்கள் இங்கே குரூப் கொடுத்துக்கலாம் பேர், அதோட ஐடி பண்ணுற கலர் கொடுத்துக்கலாம். அது வந்து எப்படி என்ன எஃபெக்டில் இருக்கணுங்கிறத நீங்கள் கொடுத்துக்க முடியும். அதோட ஒப்பாசிட்டி கொடுத்துட்டு ஓகே கொடுக்குறீங்க. இப்போ வந்து குரூப் வந்து க்ரியேட் ஆயிடுச்சு. இப்போ இந்த குரூப்பை வந்து க்ளோஸ் பண்ணும்போது ஒன்றுமே தெரிய மாட்டேங்குதுங்களா? அந்த ஏரோ டவுன் ஆகிருக்கு இல்லைங்களா? அப்போ வந்து குரூப் வந்து எக்ஸ்பேண்ட் ஆயிருக்குன்னு அர்த்தம். இந்த குரூப் ஏரோ வந்து இப்படி பார்த்துருந்தா குரூப்புக்குள்ளே எல்லாம் க்ளோஸ் ஆயிருக்குன்னு அர்த்தம். இப்போ ஏன் ஒரு மாற்றம் வர மாட்டேங்குன்னு சொன்னீங்கன்னா ஒன்லி குரூப் மட்டும்தான் க்ரியேட் பண்ணிக்கிறோம், லேயருமே உள்ளே இல்லை. இப்போ நீங்கள் இந்த இதுக்குள்ளே லேயரை கொண்டு போகணும்னா லேயர் தம்ப்லைனை கிளிக் பண்ணி ஹோல்ட் பண்ணி அப்படி ட்ராக் பண்ணிங்கன்னா அந்த லேயர் ஃபோல்டருக்குள்ளே போய்க்கும், லேயர் குரூப்புக்குள்ளே போய்க்கும். இமேஜை கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறீங்க, லேயர் குரூப்.
இப்போ அந்த ஏரோ நீங்கள் டவுன் ஆயிருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மற்ற ரெண்டு இமேஜ் தெரியவே இல்லை. அதாவது லேயர் பேலட்டில் ஒன்றும் தெரியல, ஆனால் டாக்குமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த லேயர் டிஸ்பிளேல இருக்குது. இப்போ அந்த குரூப்பை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா லேயருமே டிஸ்பிளேல இருக்கும். இப்போ அந்த குரூப் டெலீட் பண்ணிக்கிறதுக்கு லேயரில் டெலீட் குரூப் டெலீட் பண்ணுறீங்க. குரூப் அண்ட் கண்டென்ட், குரூப்பில் இருக்கிற கண்டென்ட்டையும் டெலீட் பண்ணுறதா இல்லை குரூப்பை மட்டும் டெலீட் பண்ணுறதான்னு கேட்குது. குரூப்பை மட்டும் நம்ம டெலீட் பண்ணிக்கலாம். குரூப் ஒன்லி கொடுத்துக்கிறீங்க. இப்போ அந்த குரூப் மட்டும் டெலீட் ஆயிடுச்சு. இப்போ 3 லேயர் செலக்ட் பண்ணிக்கிறீங்க. லேயர் மெனுவில் நியூவில் குரூப் ஃப்ரம் லேயர் அது நேம் கொடுத்துங்க. பார்த்தீங்கன்னா அந்த குரூப்புக்குள்ளே எல்லா லேயருமே கொண்டு போய்க்குச்சு. குரூப்பை டெலீட் பண்ணுறதுக்கு லேயர் பேலட்டில் பாட்டத்தில் பார்த்தீங்கன்னா டெலீட் லேயர் ஐக்கான் இருக்குது. ஜஸ்ட் ஒன் கிளிக் பண்ணிங்கன்னா அதே மெசேஜ் கேட்கும். குரூப் அண்ட் கண்டென்ட் டெலீட் பண்ணவா அல்லது குரூப்பை மட்டும் டெலீட் பண்ணவான்னு கேட்கும். நம்ம குரூப் மட்டும் டெலீட் பண்ணிக்குவோம். இப்போ எல்லாமே எக்ஸ்பேண்ட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அடுத்து லேயரில் layer via copy, layer via cut. அதாவது என்னென்னா இப்போ நீங்கள் இந்த இமேஜ் ஹைட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இமேஜ் இருக்குது. இந்த இமேஜை வந்து எனக்கு செலக்ட் பண்ணி காப்பி பண்ணி திரும்ப பேஸ்ட் பண்ணும்போது ஒரு லேயராக வருது. எனக்கு அப்படி வரக்கூடாது, எடுத்தோன்னே ஒரு லேயராக வரணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கீபோர்டில் கண்ட்ரோல் கீயை ப்ரெஸ் பண்ணிவிட்டு thumb line, layer thumb line மேலே கிளிக் பண்ணிங்கன்னா செலெக்ஷனாக கன்வெர்ட் ஆகிக்கும். நீங்கள் லேயர் மெனுவில் நியூவில் லேயர் வயா காப்பி இப்போ கொடுத்தீங்கன்னா இப்போ இது க்ளோஸ் பண்ணிடலாம். ஆட்டோமேட்டிக்காக இன்னொரு லேயர் வந்து ஜென்ரேட் ஆகிடுச்சு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது லேயர் வயா கட்டு. இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, இந்த ஒரிஜினல் இமேஜும் இருக்குது, நம்ம திரும்ப லேயர் காப்பி பண்ண இமேஜும் இருக்குது. அதுவே நீங்கள் லேயர் கட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் லேயர் வந்து இருக்காது, அதுக்கு அடுத்த லேயரில் வந்து உங்களுக்கு இருக்கும். இப்போ நம்ம இந்த தேர்ட் லேயரை கண்ட்ரோல் கிளிக் பண்ணிவிட்டு லேயர் தம்ப் லைனில் கிளிக் பண்ணுறோம். செலெக்ஷனாக மாறிடுச்சு. லேயர் மெனுவில் நியூவில் லேயர் வயா கட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு லேயர் ஜென்ரேட் பண்ணிக்கிச்சு. அந்த லேயர் ஹைட் பண்ணிடுங்க. இப்போ லேயர் 3 இருக்கு இல்லையா, உங்களுக்கு இமேஜ் இல்லை. என்ன ரீசன்னா அந்த லேயர்லேருந்து இமேஜை கட் பண்ணி இன்னொரு லேயராக அது க்ரியேட் பண்ணிக்கிச்சு. ஓகேங்களா?